நீங்க 4.5 வருஷம் 4.75 வருஷம் எம்எல்ஏவா இருந்தீங்களே, 2021லேயே இதை சொல்லிட்டு திமுகவில் போய் நின்று கோபிச்செட்டிப்பாளையத்தில் நீங்க ஜெயிச்சிருந்தீங்கன்னா நீங்க சொல்லலாம். 4.5 வருஷம் உங்க வாயார உங்கள் மனசார பொதுச் செயலாளர்னு சொல்லி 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 அரசியல் செய்த நீங்கள் இன்னைக்கு தற்காலிக பொதுச் செயலாளர்னு சொல்றீங்க. யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது?
நேற்று அவர் வந்து ஒரு படி மேலே ஜெயலலிதா அவர்கள் காலில் விழுந்தார், சசிகலா அவர்கள் காலில் விழுந்தார், மோடிஜி அமித்ஷா அவர்கள் காலில் விழுந்தார், ஜெயதீபா அவர்கள் காலில் கூட விழுந்தார் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டை அடிக்கடிக்கு வச்சுட்டே இருக்கிறார். இந்த தொடர்ந்து இந்த கொச்சையான விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க?
அவருக்கு தெரிஞ்ச அரசியலைத்தான் பேச முடியும்.
இது சிறுபிள்ளைத்தனமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதுதானே உண்மை. பேப்பரை படிக்காம கம்யூனிஸ்ட் இயக்கம் எங்கே உருவானது என்று சொல்ல சொல்லுங்க. மாவோ, லெனின், மாசேதுங் வரலாறு உங்களுக்கு தெரியுமா?
இது தொடர்ந்து சார், அதிமுக மீது வந்து எப்போதுமே வந்து ஒரு குற்றச்சாட்டு, அதாவது அதிமுக ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து அதோட தலைவர்கள் மறையும் போது ஒரு குற்றச்சாட்டு எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். மாண்புமிகு முதல்வர், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு அப்புறம் எடப்பாடியார் அவர்களுடைய காலத்தில் இப்போ வரைக்குமே இருக்கிற குற்றச்சாட்டு வந்து இங்கே இருக்கிறவங்க அவ்வளோருமே வந்து வெளியே வர்றாங்க. சமீபத்தில் வெளியே வந்த கே.எஸ். செங்கோட்டையன் ஆகட்டும், ஓ பன்னீர்செல்வம் ஆகட்டும், இப்போ பல்வேறு நபர்கள் வந்து வெளியே போயிருக்காங்க. இதில் எல்லாருமே ஒரு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு வந்து பொதுவாக இருக்கிற குற்றச்சாட்டு எடப்பாடியார்களுடைய ஆளுமை இங்கே அதிகமாக செலுத்தப்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. கே.எஸ். செங்கோட்டையன் அவர்கள் ஒரு படி மேலே போய் குடும்ப அரசியல் இங்கேயும் அதிமுகவில் இருக்குங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இதை இப்போ கையில் எடுத்த திமுகவோட அனுதாபிகள் பல்வேறு குற்றச்சாட்டுல சொல்லிட்டு இருக்காங்க. கே. செங்கோட்டையனோட குற்றச்சாட்டு நியாயமானது நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை சார், நீங்கள் அவர் வந்து ஒன்று சொல்கிறேன் சார். இந்த குற்றச்சாட்டை சொல்றதுக்கு முன்னாடி நீங்கள் 4.5 வருஷம் 4.75 வருஷம் எம்எல்ஏவாக இருந்தீங்களே, 2021லேயே இதை சொல்லிட்டு திமுகவில் போய் நின்று கோபிச்செட்டிப்பாளையத்தில் நீங்கள் ஜெயிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் சொல்லலாம். 4.5 வருஷம் உங்கள் வாயார உங்கள் மனசார பொதுச் செயலாளர்னு சொல்லி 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 அரசியல் செய்த நீங்கள் இன்னைக்கு தற்காலிக பொதுச் செயலாளர்னு சொல்றீங்க. யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது?
மீடியாவில் கூட சொல்லலை.
மீடியாவில் கூட சொல்லலைங்க. அப்படின்னா உச்சநீதிமன்ற தீர்ப்பு, அதுக்கு முன்னாடி 2 பொதுக்குழு, ஜூன் மாதம் ஜூலை மாதம், இந்த 2 பொதுக்குழுவிலும் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்று சொல்லக்கூடிய தீர்மானத்தில் நீங்கள் உள்ள உட்கார்ந்து கையெழுத்து போட்டீங்கல்ல.
உங்க புகைப்படம் அதுல இருக்கா இல்லையா?
இருக்கு.
இப்ப வந்துகிட்டு நீங்க என்னமோ அவர் செய்யக்கூடிய அரசியல் தவறான அரசியல், முதிர்ச்சியற்ற அரசியலா இல்லை. நீங்கள் திமுகவுக்கு ஆதரவாக இருங்கள். அப்படி இருந்தால் அண்ணன் மனோஜ் பாண்டியனை போல திமுகவுல சேர்ந்துருங்க,
அடுத்த இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. ஆனா அந்த மடம் ஆகாட்டி சந்த மடம்ன்றது மாதிரி இல்லை, நான் திமுகவுக்கு போக மாட்டேன், ஆனா திமுகவினுடைய எண்ணங்களை கோரிக்கைகளை நான் அதிமுகவுக்குள்ளே இருக்க மாட்டேன், அதிமுக விட்டு வெளியில வந்துட்டு பேசுவேன் அப்படின்னு சொன்னா,
கண்டிப்பா. இது தொடர்ந்து சார், திமுக பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பவுமே பார்ப்போம், இந்த படங்களில் போய் பார்த்து சமூக நீதி பேசுவாங்க. நம்ம இப்போ பைசனில் கூட பார்த்துட்டு வந்து சமூக நீதி பேசப்பட்டது, கூலி படம் பார்த்து ரசித்த பார்த்துருக்கோம் முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும். இப்போ நேற்று இல்லை இன்றைக்கு பிக் பாஸையும் பார்க்காங்க போல இருக்கு. இன்றைக்கு சொல்லியிருக்காங்க, எடப்பாடியார் அவர்கள் வந்து டெல்லியில் இருக்க பிக் பாஸுக்கு மரியாதை செலுத்தணும், அதனால தான் எஸ்ஐஆர்ல வந்து வாயை மூடிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. எஸ்ஐஆர்ல திமுகவோட நிலைப்பாடு எப்படி பார்க்குறீங்க? அதை வந்து மடைமாற்றம் செய்யறதுக்காக அதிமுகவை பிக் பாஸோட ஒப்பிட்டு பேசுவது எப்படி பார்க்குறீங்க நீங்க?
SIR மத்திய அரசு வந்து இன்னைக்கு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு கொண்டு வர்றாங்க இல்லையா? இது 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஏன் SIR கொண்டு வரல என்பது என்னுடைய ஆணித்தரமான பதிவு. ஒன்று. அப்படி ஒருவேளை SIR அவங்க கொண்டு வந்தாலும், அதிதீவிர வாக்காளர் திருத்தம் இதை கொண்டு வந்தாலும் மாநில அரசு தானே அதை செய்ய போகுது. மாநில அரசு செஞ்சாலும் அதை தாங்கி பிடிக்கிற கண்காணிக்கிற பணியில அரசியல் கட்சி தானே ஈடுபட போகுது. அப்படி அரசியல் கட்சி ஈடுபட போகுதுன்னா தமிழ்நாட்டில் வலிமையான கட்சிகள் இரண்டே இரண்டு தான். ஒன்று அதிமுக, இன்னொன்று திமுக. இந்த இரண்டு கட்சிகளிலும் அதுல இந்த பூத் லெவல் ஏஜென்ட் என்று சொல்லக்கூடிய PLA, PLO officers இவங்க எல்லாருமே அதுல ரொம்ப பாண்டித்யம் பெற்றவர்கள். தேர் எக்ஸ்பர்ட் கண்டக்டிங் எலெக்ஷன்ஸ். ஆனா இதுல மொத்தம் 69,000 பூத் இருக்குது. தேர்தல் ஆணையத்தின்படி கொடுத்திருக்கக்கூடிய தகவல் 2,17,000 பூத் லெவல் ஆபீசர்ஸ் இருக்கிறாங்க, தேர்தல் ஆணையம் கொடுத்த தகவல். அப்படி இருக்கும்போது நீங்க இன்னும் பழைய செத்தவங்க அல்லது அரசு ஊழியர்கள் மாறினவங்க ஒரு ஒருத்தருக்கு 2 ஓட்டு 3 ஓட்டு இப்படி இருக்கிறது மாதிரி அதை களையப்பட வேண்டும். இது நன்மைதான். ஆனால் 2024 SIR ஏன் நடத்தப்படலை என்ற கேள்வியை போல தமிழ்நாட்டில் ஏறத்தாழ 1 கோடிக்கு மேலான வடநாட்டவர்கள் தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறாங்கன்னா அவங்க எல்லாம் உத்தரப்பிரதேசமோ பீகாரோ ராஜஸ்தானோ மேற்கு வங்கமோ எங்கிருந்து வேண்டுமானால் வந்திருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு அந்த மாநிலத்திலும் ஓட்டு இருக்குது, இங்கேயும் ஓட்டு இருக்குது என்று சொன்னால் இது யாரை வளர்ப்பதற்காக செய்யக்கூடிய யுக்தி? அதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு அரசியல் கட்சிக்கு தான் இருக்கு.
ரெண்டு. மூணாவது, ஒருவேளை நீங்க பூத் லெவல் ஆபீசர்ஸை நீங்க நியமிச்சதுக்கு பிறகு அவங்க எல்லாத்தையும் சரிபார்த்து கொடுத்ததற்கு பிறகு இதை அரசு ஊழியர்கள், அரசியல் கட்சியினுடைய முகவர்கள், இவங்கெல்லாம் சரிபார்த்து கொடுத்துருவாங்க. இந்த தகவல் இருக்கு பாத்தீங்களா, இந்த தகவல் யாரிடம் இருக்கும்? தகவலை கொண்டு போய் யார்கிட்ட கொடுக்குறோம்னு பார்த்தாங்கன்னா, மத்திய அரசு தேர்தல் ஆணையம் கொடுப்பதை மாநில அரசு சரி செய்ததற்கு பிறகு யார்கிட்ட தெரியுமா கொடுக்க போறோம்? ஒரு தனியார் ஏஜென்ட் கொடுக்க போறோம் சார். அவர்கள் அதை சரியாக செய்வார்களா என்பதை தேர்தல் ஆணையத்தில் உறுதி செய்ய வேண்டியது ஆளுங்கட்சி திமுகவினுடைய பொறுப்பு. இதை எல்லாத்தையும் விட்டுட்டு இல்லை நாங்க எதுக்குறோம், எதுக்கு எதுக்குறீங்க? திருவாரூர் அந்த நெல் கொள்முதலை மறைக்கிறதுக்காக எதுக்குறோம். ஒரு பிரச்சனையை மறைக்க இன்னொரு பிரச்சனையை காட்டினால் அது மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் வாய்ப்பில்லை.
வாய்ப்பில்லை. நேற்று சார் திமுகவோட 75வது விழா ஃபங்க்ஷனில் சார் உதயநிதி அவர்கள் வந்து மீண்டும் வந்து எடப்பாடியார் அவர்களை வந்து மிக கொச்சையாக பேசப்பட்டிருக்கார். அதில் வந்து குறிப்பாக அவர் சொல்லும்போது, எடப்பாடியார் அவர்கள் என்றாலே எனக்கு வந்து அவருடைய காலும் காரும் தான் எனக்கு ஞாபகம் வரும். காலுங்கிறது அவர் வந்து குறிப்பிட்டு சொல்லும் பொழுது வந்து அவர் காலில் விழுந்தார், தவழ்ந்து விழுந்தார், உருண்டு விழுந்தாருங்கிற மாதிரி எப்பவுமே அவரை கொச்சைப்படுத்துகிற மாதிரி நேற்று அவர் வந்து ஒரு படி மேலே ஜெயலலிதா அவர்கள் காலில் விழுந்தார், சசிகலா அவர்கள் காலில் விழுந்தார், மோடிஜி அமித்ஷா அவர்கள் காலில் விழுந்தார், ஜே தீபா அவர்கள் காலில் கூட விழுந்தார் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டை அடிக்கடிக்கு வச்சுட்டே இருக்கிறார். இந்த தொடர்ந்து இந்த கொச்சையான விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க?
அவருக்கு தெரிஞ்ச அரசியலைத்தான் பேச முடியும்.
இது சிறுபிள்ளைத்தனமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதுதானே உண்மை. பேப்பரை படிக்காம கம்யூனிஸ்ட் இயக்கம் எங்கே உருவானது என்று சொல்ல சொல்லுங்க. மாவோ, லெனின், மாசேதுங் வரலாறு உங்களுக்கு தெரியுமா? பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவில் முத முதல்ல நாடாளுமன்ற உறுப்பினர் எங்கிருந்து வந்தாங்கன்றது தெரியுமா? முத முத நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்செங்கோடு, அங்கிருந்து திரு EVK Sampath அவர்களும், அதேது திருவண்ணாமலையிலிருந்து இரா தர்மலிங்கம் அவர்களும், இந்த இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் முத முத நாடாளுமன்றத்துக்குள்ளே போனாங்க. அந்த ரெண்டு வாரிசுகளும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல திமுகவில் இருக்காங்களா சார்? திரு உதயநிதி அவர்களுக்கு அந்த ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாரிசுகள் எங்கே? அண்ணா வாரிசு எங்கே? அதெல்லாம் விடுங்க. இதை மக்கள்கிட்ட இந்த யூடியூப் வாயிலா போய் சேருங்க சார். அடுத்தவங்களை விமர்சனம் செய்வதற்கு முன்னாடி நாம அப்பழுக்கற்றவர்களா? நாம சுதந்திர போராட்ட தியாகியா? நான் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை கூட ஏற்றுக்கொள்வேன். ஏன் சொல்லுங்க?
50 வருட காலம்.
70 வயசுல தாங்க அவர் முதலமைச்சரா வந்தாரு.
ஆமாம், அது
நீங்க 47 வயசுல முதலமைச்சரா வந்துறீங்க. எத்தனை ஸ்டேஷன்ல உங்களை உள்ளதுக்கு வச்சாங்க? எத்தனை சிறைச்சாலைக்கு போனீங்க?
உங்களுக்கு 47 வயசுல இந்த நாட்டுல யாருக்காவது தமிழ்நாட்டுல பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், மூதறிஞர் ராஜாஜி, முதுபெரும் தலைவர்கள் காமராஜர், இப்படிப்பட்ட தலைவர்கள்லாம் முதலமைச்சராக இருந்த இருக்கையில 47 வயசுல இந்த வயசுல யாராவது ஒரு முதலமைச்சரை வந்துட்டு பார்த்திருக்கீங்களா? இந்த 47 வயசுல 74 வயசு சட்டமன்ற உறுப்பினர், வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் உங்கள் காலில் விழுந்தாரே, இதுதான் சுயமரியாதையா? நீங்க என்ன அரசியல் பாடம் படிச்சீங்க? பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சீங்களா? அல்லது ஒரு 1000 கூட்டத்துல பேசியிருக்கீங்களா? அல்லது முனைவர் பட்டம் வாங்கியிருக்கீங்களா? சார் இன்னொன்னு சொல்றேன் சார், இந்த தொலைக்காட்சியில இந்த விவாதத்துல சொல்றேன் சார், இந்தியாவுல 52ல இருந்து தேர்தல், இன்னைக்கு 2025 உட்கார்ந்துருக்கோம். ஏழைகளுக்கு கிடைக்கவில்லை என்கிற வருத்தத்துல தான் பேசுறேன். ஒரே குடும்பத்துல எந்த மாநிலத்திலேயாவது 3 முதலமைச்சர் உருவானது வரலாறு உண்டா சார்?
இல்லை,
இதை யாராவது கேட்கிறாங்களா சார்? ஒரே ஒருவர் கேட்கிறார், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஏன் திரு அண்ணாமலை அவர்களும் கேட்கிறார். இந்த 2 பேரை தவிர மற்றவங்களுக்கு அரசியல் தெரியலன்னு தானே அர்த்தம். எல்லாத்துக்கும் ஜால்ரா அடிச்சா பேய் ஓட்டுறது மாதிரி ஆட்டிக்கிட்டே இருந்தா எங்க போய் நிற்கும்? ஆகவே மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அவர்கள், இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவருடைய தந்தை நாட்டுல முதலமைச்சர் இல்லைங்க, அவருடைய மகனும் நாட்டுல துணை முதலமைச்சர் இல்லைங்க. நீங்க பேசலாமா? அத 7.5 நடைமுறைப்படுத்தினார், இந்தியாவுல எந்த மாநிலத்திலும் இல்லை. அது ஏன் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது? ஒரு சாமானிய மனுஷன் 30 அமைச்சர்ல அவர் ஒரு சாமானிய ஒரு அமைச்சரா தானே இருந்தாரு. அவர் நாட்டுல முதலமைச்சரா வருவாரு, கட்சியின் பொதுச் செயலாளர் வருவாரு.
தெரிய வாய்ப்பே இல்லை.
74ல அவர் கிளைக்கழக செயலாளர், 2024 50 வருஷம் கழிச்சு பொதுச் செயலாளர்.
போச்சு,
அது ஜனநாயகத்தை தாங்கி பிடிக்கிற ஒரே இயக்கம் அதிமுக தான் சார். ஆகையினால இது எல்லாருக்குமான கட்சி, உழைப்பவர்களை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய கட்சி. அதனால நீ இவங்கெல்லாம் இதை பத்தி பேசவே கூடாது. இந்த 2026ஓட திமுக அவ்வளவுதான், ஆட்சிக்கெல்லாம் வர முடியாது அவங்க. அதனால அது வரைக்கும் இவங்க பேச சார். இன்னொன்னு, ரெட்டலைன்னா கருகி போச்சு, ரெட்டலை அழிஞ்சே போயிரும் அப்படின்னு சொன்னார் அண்ணன் நஞ்சா நஞ்சன் அழகிரி. இன்னைக்கு அவர் எங்க இருக்கிறாரு? அதிமுக என்கிற ஒரு மகத்தான ஒரு கட்சி சார்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சி. உலகத்துல ஒரே ஒரு தலைவனை பத்தி எத்தனையோ தலைவர்கள் உருவாகி இருக்கிறாங்க. ஒரு தலைவன் புரட்சி தலைவர் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் பொன்மனச்செம்மல் பத்தி தான் 5000 புஸ்தகங்களை இந்த உலகம் எழுதியிருக்கிறது இந்த நாட்டில். அந்த மாதிரி கலைஞரை பத்தி எழுதியிருக்கா?
கண்ணதாசன் எழுதின புக்கு தான் ஞாபகம் வரும்.
வனவாசம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆகவே அதைத்தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், அப்பா வனவாசத்தை வாங்கி படிங்கப்பா அதிமுக தொண்டர்கள்னு மதுரை மாநாட்டிலையும் பல மாநாடுகளையும் பேசினாங்க.
மாதிரி
ஆகவே திமுக வந்து ஒரு மன்னராட்சி வடிவத்துக்கு போயிருச்சு.
அது துரைமுருகன் அவர்களே சொல்றாரு, ராஜேந்திர சோழனாக உருவெடுக்கிறார் வந்து உதயநிதி அவர்கள்னு.
அதுல ஒரு வேதனை என்ன தெரியுமா சார்? மக்களுக்கு நம்ம நினைவூட்டுவோம். கலைஞர் அவர்கள் இருக்கும்போது, திரு ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கும்போது, இதே துரைமுருகன் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க? கலைஞர் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஸ்டாலின்னர். இப்ப கலைஞர் போனதுக்கு பிறகு திரு ஸ்டாலின் ராஜராஜ சோழன், உதயநிதி ராஜேந்திர சோழன்றாரு.
இப்ப இன்னைக்கு
அதுக்கு பிறகு அடுத்து இன்ப நீதியை கொண்டு வந்து ராஜேந்திர சோழனா மாத்திடுவார் என்றால்
வாய்ப்பா இருக்குது. அவர் பார்வை ஒரே பார்வையா இருக்கீங்களா?
அவர் பார்வை ஒரே பார்வையா இருக்கு. ஏன் தெரியுமா? அவர் மகனை ரெண்டாவது முறை எம்பி ஆக்கிட்டாங்க. அவர் பேரனையும் இப்ப காட்பாடியில சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கணும். அடி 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 அடிச்சு தட்டு.
அதே மாதிரி தான் போயிட்டு இருக்குது.
ஜனநாயகம் என்பது இன்னைக்கு ஒரு வேதனையான விஷயம். ஏழைகள், அது மாதிரி இந்த நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, நிமல் ராகவன் என்கிற ஒரு பொறியியலாளர் உலக நாடுகளுக்கெல்லாம் போய் தண்ணீர் பற்றாக்குறையை போக்குறாரு. அந்த மாதிரி ஆட்கள்லாம் தமிழ்நாட்டில் இனிமேலுக்கு அரசியலுக்கு வர முடியாது. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் அரசியலில் இனிமேல் எல்லாம் எம்என்சி கம்பெனியா மாறிடுச்சு சார். ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்கணும் அப்படின்னீங்கன்னா 10 கோடி ரூபாய், நீங்க அங்க செலவழிக்கிறது இன்னொரு 10 கோடி ரூபாய், 20 கோடி ரூபாய் இருந்தா நீங்க 20 கோடி சம்பாரிச்சீங்க, எதுக்கு அரசியல்ல போறீங்க? 20 கோடி சம்பாரிச்சீங்கன்னா அதை எப்படி நீங்க சம்பாரிச்சிருப்பீங்க? 20 கோடி இன்னைக்கு இருக்கக்கூடிய மோடி காலத்துல 20 கோடி சம்பாதிக்க முடியுமா?
எவ்வளவு வரிகள், எவ்வளவு இது விஷயங்கள் இருக்கு
5000 ரூபாய் பேங்க்ல போட்டீங்கன்னா அடுத்து வந்து அங்க இருந்து வந்துருது. 10 லட்சம் ஏன் கூட போகுதுன்னா அங்க மானிட்டர் பண்றாங்க. ஆகவே இன்னைக்கு பொறுத்தளவுல எம்எல்ஏனா 20 கோடி, எம்பினா அதை விட கொஞ்சம் கூட வச்சுக்கிட்டாங்க.
கூட
ஏழைகளுக்கு இந்த நாட்டில், குறிப்பா தமிழ்நாட்டில் அது கிடையாது. திரு சீமான் அவர்களை நம்பி நிறைய இளைஞர்கள் வருகிறார்கள். தமிழ் பற்றும் தமிழ் தேசியமும் சொல்றாங்க. நடைமுறையில் அவர்கள் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றால் கூட்டணி வைத்து ஆட்சி பிடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் தந்தை பெரியார் வந்து இப்படித்தான் இருந்தார். நம்ம சமுதாய சீர்திருத்த இயக்கமான்னு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா சொன்னார், ஐயா நம்ம தனியாவே இருந்தோம்னா கொள்கை நல்லா தான் இருக்கு, மக்களுக்கு நல்லா செய்யணும், ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்யா, அதுக்கு தேர்தலில் நிக்கணும்னாரு.
வரணும்.
ஆகவே நாம் தமிழர் கட்சியும் கூட்டணி வைத்து அவர்கள் ஆட்சி படத்துக்கு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். தவெக அது இன்னைக்கு அப்படியே தடுமாறிக்கிட்டு இருக்குது.
தடப்படும்.
அது ரசிகர் கூட்டமாக தான் இருக்கே ஒழிய தொண்டர்களை இன்னும் மாறலைங்க. ஆக இதுதான் நம்மளுடைய நிலைப்பாடா பார்க்கிறோம். எது இருந்தாலும் அதிமுகவுக்கும் திமுகவுக்கு தான் சட்டமன்ற போட்டி. அதில் அதிமுக அமோக வெற்றி பெற வேண்டும் என்று எல்லா நடுநிலையாளர்களும் பத்திரிகையாளர்களும் விரும்புகிறார்கள், அரசு ஊழியர்கள் விரும்புறாங்க. என்ன மக்கள் தீர்ப்பு சொல்கிறார்கள் என்று நாம் பொறுத்து பார்ப்போம் சார்.
கண்டிப்பா சார். மிக்க நன்றி சார், உங்க நேரத்தையும் கருத்தையும் பகிர்ந்து.
மிக்க நன்றி.